இங்கே நடக்கக்கூடிய ரைடுகள் எல்லாமே அரசியல் சார்ந்த ரைடுகளாக தான் பார்க்கப்படுது. அர்ஜுன் ரெட்டியை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க, மார்டின் லாட்டரியை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரிடம் தொடர்பு படுத்தி நாளைக்கு எனக்காக நீங்கள் வந்து இப்போ எடப்பாடிக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே 500 கோடி ரூபாய் தொகை மார்டின் லாட்ரி பிரசாந்த் கிஷோருக்கு கைமாறிடுச்சு. எடப்பாடிக்கு முழுமையாக இவர்கள் தான் ஃபண்டிங் பண்ணுறாங்க. இப்போ பிஜேபி ஃபஸ்ட்டு என்ன செஞ்சிச்சு, எடப்பாடிக்கு நம்பகத்தன்மையாக இருந்த தலைவர்களை அவரை விட்டு விலக்கி அவருக்கு எதிரியாக மாற்றி அடுத்தது அவரோட ஃபினான்ஷியல் ஃபண்டிங் டீமை அடிச்சு நொறுக்குறாங்க. டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத மீறி தனிப்பட்ட முறையில் திமுகவுடைய பலத்தை விட அவங்க கூட்டணி கட்சியின் பலத்தினால அது இன்னும் சர்வாதிகார பலத்தோடு இருக்குதுங்கிறப்ப அந்த தேன் கூட்டுக்குள்ளார கல்லடிச்சு அதை நாளைக்கு களைச்சி விட்டிங்கன்னா அது என்கிட்ட வரும், அப்போ நான் பலமாவேன். இதுக்கு உண்டான வேலையை அர்ஜுன் ரெட்டி செய்கிறார். அர்ஜுன் ரெட்டிக்கு இதில் என்னங்க ஆதாயம் இருக்குது, மார்டின் லாட்டரிக்கு இதில் என்னங்க ஆதாயம் இருக்குன்னா, நீங்கள் விஜய் இன்னைக்கு நான் கூட்டணி ஆட்சியில் நான் உங்களுக்கு பங்கு தரேன்னு சொன்னோன்னா உடனே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எப்படி கொள்கை சித்தாந்தம் பேச முடியும்? அப்போ நீங்கள் பதவிக்காக தான் ஆசைப்படுறீங்க, விஜய் கூப்பிட்டோன்னா போயிட்டீங்கன்னு நாளைக்கு ஆமாம் எனக்கு அவர் சீட்டு தரேன்னாரு, எனக்கு எம்பி சீட்டு தரேன்னாரு, அதனால நான் போனேன்னா மக்கள் உங்களை மதிப்பானா? கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு பாம்பாட்டி பழனிசாமி இப்படி பாம்பை வச்சுக்கிட்டு ஆட்டினவர். நீங்கள் நேற்று பத்திரிகையாளர்கள் பாஜகவுக்கும் பாமகவுக்கும் திருச்சியில் கூட்டணி இருக்கான்னு பத்திரிகையாளர் கேட்குறப்ப பாம்பு எந்திரிக்கவே இல்லை, நீங்கள் அவர் கை இப்படி வரவே இல்லை, படுத்துருச்சு பாம்பு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு trichy Suriya அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna வீட்டில் இன்னைக்கு ரைடு. பொதுவாக lottery martin அவர்கள் தொடர்புடைய இடங்கள் எல்லா இடங்களையும் போயிருக்கிறாங்க. இப்போது அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு எல்லாமே அரசியல் நோக்கத்தோடு பார்க்கப்படுற நிலையில் இது ஒரு lottery martin தொடர்புடையது அந்த இயல்பான ஒரு ரைடாக இருக்குமா, இல்லை அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக அரசியல் உள்நோக்கம் கொண்டது தான். நீங்கள் அதில் மாற்றமே இல்லை. அதாவது நீங்கள் கேள்வி ஆரம்பித்தோன்னா என்னடா சட்டைக்கும் கேள்விக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொள்கை சித்தாந்தம் உடையவர் விமர்சனத்துக்குரிய கேள்வியை கேட்குறீங்களேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இல்லை, அதாவது ரொம்ப அவல நிலை என்ன அப்படின்னா, இன்றைக்கி அமலாக்கத்துறையும் நாளைக்கு வருமான வரித்துறையும் உள்ளே போனாலே அரசியல் நகர்வுகளுக்காக தான். அப்போ உண்மையிலே பணம் சேர்ப்பவர்களிடம் போக மாட்டாங்க, மேலிடத்துல இருந்து அரசியல் தேவைகளுக்கு மட்டும்தான் போவாங்கன்னு ஒரு கருத்து உருவாகிறதே ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய கேடாக நினைக்கிறேன். கண்டிப்பாக இங்கே நடக்கக்கூடிய ரைடுகள் எல்லாமே அரசியல் சார்ந்த ரைடுகளாக தான் பார்க்கப்படுது. அர்ஜுன் ரெட்டியை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க, மார்டின் லாட்டரியை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் எடப்பாடி பழனிசாமியை டார்கெட் செய்ய ஆரம்பித்து 10 நாட்கள் ஆகிவிட்டது. நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி 12 இடங்களில் சென்னையில் ரைடு நடந்தது. சேலத்தை சார்ந்த இளங்கோன்னு சொல்லி அதிமுகவோட மாவட்ட செயலாளர் அவர் வீடு, அவருடைய கல்லூரிகள் எல்லாம் ரைடு நடந்தது. இது எதனோட தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த தீபாவளி அன்று சசிகலா அம்மையார் அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் தீபாவளிக்கு பணம் கொடுத்தாங்க. தலைக்கு 1 கோடி ரூபா. அவங்க கொடுக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட நானே இப்போ உங்ககிட்ட ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் என் ஆள். இப்போ நான் கொடுத்தா வாங்கிறீங்க, வேணாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் என்னை வேத்தாளாக பார்க்குறீங்க. இதுதானே ரியாலிட்டி. அப்போ அவங்க கொடுக்குறப்ப இந்த எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்கள்லாம் நாளைக்கு என்னை ஏற்றுக்க தயாராக இருக்கிறானான்னு தெரியறதுக்கு சசிகலா அம்மையார் இதை ஒரு டெஸ்டிங் பாயிண்ட்டாக ஆரம்பிக்கிறாங்க. ஹைலைட் என்ன அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவும் ஒரு மாவட்ட செயலாளரும் பணம் வேணான்னு சொல்ல எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. இப்போ பணத்துக்காக நீங்கள் அங்கே போயிடாதீங்கடா அப்படிங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் 2 கோடி ரூபா கொடுக்குறாரு. அவங்க 1 ரூபா தானே தராங்க, நான் 2 ரூபா தராங்கிற மாதிரி. இது கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் சீனிவாசனுக்கு மட்டும் அது என்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு 3 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. ஒருவேளை சமூக ஒரு நல்ல இணக்கத்தில் சசிகலா அம்மையார்ட்ட போயிடுவாருன்னு பயப்படுறாரா, இல்லை இவர்கிட்ட எந்த சூழ்நிலையிலும் ஆதரவாக இருப்பாருன்னு நினைக்கிறாரா, இல்லை அவர் ஒருவேளை ரொம்ப கஷ்ட கடன் சூழ்நிலையில் இருக்கிறாரான்னு தெரில. இப்போ இதுதான் சூழ்நிலை. இந்த பணம் நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு 2 கோடி ரூபாய் எடப்பாடி கொடுத்ததுக்கு பணம் எங்கெங்க இருந்தெல்லாம் போச்சோ அந்த 12 இடங்களில் தான் இதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி இடி இன்கம் டேக்ஸில் வந்து ரைட் பண்ணாங்க. இப்போ இது யாரை வந்து டைட் பண்ணுது அப்படின்னா எடப்பாடி. எதற்காக அப்படின்னா, இதற்கு முன்னாடியெல்லாம் பத்திரிகையாளர்கள் பாஜகவுடன் நாளைக்கு கூட்டணி உண்டா அப்படின்னப்பெல்லாம் நான் பல முறை சொல்லிவிட்டேன். எத்தனை தடவை சொன்னாலும் சரி, நான் தெளிவாக முடிவெடுத்திருக்கிறேன், கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு பாம்பாட்டி பழனிசாமி இப்படி பாம்பை வச்சுக்கிட்டு ஆட்டினவர். நீங்கள் நேற்றுக்கு பத்திரிகையாளர்கள் பாஜகவுக்கும் பாமகவுக்கும் திருச்சியில் கூட்டணி இருக்கான்னு பத்திரிகையாளர் கேட்குறப்ப பாம்பு எந்திரிக்கவே இல்லை. நீங்கள் அவர் கை இப்படி வரவே இல்லை, படுத்துருச்சு பாம்பு. ஆமாம், ஒற்றை நாளைக்கு அந்த ஒற்றை கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க
கருத்துள்ளவங்களோட நாங்கள் சேருவோம், திமுகவை வீழ்த்துவது அப்படின்றதா?
அப்படின்னு அவர் சொன்னாரா?
இல்லை, ஒரு கருத்து அப்படின்னா அதானே.
நீங்களா நினச்சிக்கிட்டா? அப்படிலாம் கிடையாது. நான் தான் சிஎம்ங்கிறத ஒத்துக்கக்கூடிய ஒற்றை கருத்து. இப்போ நீங்கள் விஜய் வந்தாருன்னா அவர் சிஎம் சீட்டு கேட்பார். ஓ பன்னீர்செல்வத்தை ஏன் நான் வெளில அனுப்பிச்சேன்? ஏன்னா அவர் என் நாற்காலிக்கு ஆசைப்படுறாரு. இப்போ பொதுச் செயலாளர் அவர் தான் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர், இவர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான். அதாவது ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், இவர் ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சர். நம்பர் 1 அவர், நம்பர் 2 இவர். கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஸோ செகண்ட் பிளேஸில் இருந்தார். அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுக்கிறதுக்கு ஓபிஎஸ்ஸை வெளில தள்ளினார். அம்மையார் சசிகலாவை ஏன் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்னா, அவங்களுக்கும் முதலமைச்சர் ஆசை இருக்குது. அவங்க அன்னைக்கு சிறைச்சாலைக்கு போகாமல் கன்விக்ட் ஆகாமல் இருந்திருந்தால் ஓ பன்னீர்செல்வம் பதவி விலகி சசிகலா தான் முதலமைச்சராக இருப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அந்த தண்டனை பெற்றதுனால் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போச்சே தவிர சசிகலாவுக்கும் முதலமைச்சர் நாற்காலி மேலே
இல்லை, அது அப்போ ரைடுன்னு எடுத்துக்கிட்டா கூட இவர் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவங்க இருக்கிறது திமுக கூட்டணி. இதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன எப்படி வருது?
அதுதான் கனெக்ஷனு. இப்போ என்ன அப்படின்னா, அந்த ஒற்றை கருத்துடன் உடவங்க வரலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ பிஜேபியை அவர் வேணாம் வேணான்னு இவ்வளோ நாள் சொன்னவர் நேற்றுக்கு சரி அவங்க வரட்டும் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ அக்சஸ் கொடுக்கறதுக்கு எதுக்குன்னா, நாளைக்கு இவர் அடி வாங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இவர் இறங்குறாரு. இப்போ ஏங்க சரி அதுதான் இறங்கிட்டார்ல, இப்போ ஏன் திரும்பி காலில் அடிக்கிறீங்கன்னா, நேற்றுக்கு அதிமுகவோட செய்தி தொடர்பு அதிகாரப்பூர்வமான சேனலில் ஒரு அறிக்கை வெளியில் வருது. என்ன அப்படின்னா, ஜெயக்குமாரை விட்டு சொல்லி பார்த்தாரு, அது எடுபடலை, மீண்டும் விமர்சனங்கள் சர்ச்சைக்கு உள்ளாகுதுன்னு இவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. நான் முன்ன சொன்னதை தான் இப்பயும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரு அறிக்கையை விட்டார். விட்டதுக்கப்புறம் தான் இப்போ திரும்பி மார்ட்டின் லாட்டரிக்கு காலையில் ரைடு இறங்குறாங்க. எதுக்காக நாளைக்கு அர்ஜுன் ரெட்டிக்கு இறங்குறாங்க அப்படின்னா, அர்ஜுன் ரெட்டி நாளைக்கு அவருடைய அடித்தளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்ட்டினுடைய மருமகன்கிறது தான் அவருடைய அடையாளம். சபரீசனுடைய நெருங்கிய நண்பராக இருந்தாலும் அவருக்கு திமுகவில் பாராளுமன்ற உறுப்பினருக்கான சீட்டு கேட்டார். நேரடியாக சபரீசனால் நாளைக்கு திமுகவில் அழுத்தம் கொடுத்து வாங்கி கொடுக்க முடியாது. எதனாலனா உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் இருக்க பனிப்போர் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ மாப்பிள்ளை சொல்லி மகன் செய்வாரா? செய்ய மாட்டார். அதனால் திருமாவளவனை அழைத்து சபரீசன் வந்து அவர் அர்ஜுன் ரெட்டி ஒரு பெரிய தொகை உங்களுக்கு கொடுப்பாரு, நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக அவருக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுங்க, உங்களுக்கும் ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லி தான் இவங்களை கட்சிக்குள்ளார சேர்த்து விட்றாங்க. இவர் இதுவரைக்கும் திருமாவளவனுக்கு கொடுத்த தொகை அர்ஜுன் ரெட்டி 200 கோடி ரூபா. மாநாடு நடத்தினாங்க முதல்ல தேர்தலுக்கு முன்னாடி. அந்த சமயத்தில் 100 கோடி ரூபா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷனில் திருமாவளவனுக்கு 100 கோடி ரூபா கொடுத்தார். ஆனால் இவங்க இந்த முறை பொது தொகுதி கேட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். ஆனால் திமுக கடந்த முறை கொடுத்த அதே எண்ணிக்கையில் தான் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டுன்னதுனால அந்த சீட்டு வாங்க முடியாமல் போச்சு. அது நாளைக்கு சொல்ல முடியாதுல்ல, மற்றவங்களாம் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க, நீ ஏன்டா எனக்கு வாங்கி கொடுக்கலன்னு சண்டை போட முடியாது. சரிப்பா கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி கட்சியோடைய அடையாளத்தோட மட்டும் நிப்பாட்டுறாங்க. இந்த கட்சிக்குள்ளார திமுகவுடைய கூட்டணிக்குள்ளார இவர் கலவரம் பண்ணுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட பெரிய லாஜிக் என்ன அப்படின்னா, என்கிட்ட அலைன்ஸே வரமாட்டேங்குது, நான் அலைன்ஸ் இல்லாமல் ரொம்ப வீக்காக இருக்கேன், டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத மீறி தனிப்பட்ட முறையில் திமுகவுடைய பலத்தை விட அவங்க கூட்டணி கட்சியின் பலத்தினால அது இன்னும் சர்வாதிகார பலத்தோடு இருக்குதுங்கிறப்ப அந்த தேன் கூட்டுக்குள்ளார கல்லடிச்சு அதை நாளைக்கு கலைச்சி விட்டிங்கன்னா அது என்கிட்ட வரும், அப்போ நான் பலமாவேன். இதுதான் லாஜிக். இதுக்கு உண்டான வேலையை அர்ஜுன் ரெட்டி செய்கிறார். அர்ஜுன் ரெட்டிக்கு இதில் என்னங்க ஆதாயம் இருக்குது, மார்ட்டின் லாட்டரிக்கு இதில் என்னங்க ஆதாயம் இருக்குன்னா, பிரசாந்த் கிஷோர் 2026 அதிமுகவுக்கு தேர்தல் வியூக பொறுப்பாளராக வரணும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப விருப்பம். ஏன்னா சுனில் வந்து கடந்த திமுக வரலாறுலேயும் திமுகவுக்கு வேலை செஞ்சப்ப தொடர் தோல்வியை கொடுத்தவர். பிரசாந்த் கிஷோர் வந்ததுக்கப்புறம் சுனிலை வேணான்னு திமுக தூக்கி எறிஞ்சதுக்கப்புறமேலு இவர் எடப்பாடி கையில் எடுத்து வெற்றி நிலை போடும் தமிழகமே அப்படின்னு ஆரம்பித்தார். மறுபடியும் இவருக்கும் தொடர்ச்சியான தோல்விகள், 11 தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறார் எடப்பாடி.
பச்சை தோல்வி பழனிசாமிங்கிறாங்க.
ஆமாம், அப்படிங்கிறப்ப இப்போ இதை மீறி அடுத்தது பாரத் ஜோடோ யாத்திரை ராகுல் காந்திக்கும் சுனில் தான் பொறுப்பேற்றார். ராகுல் காந்தியும் தோற்று போயிட்டாருங்கிறப்ப அப்போ சுனில் உருப்படாதது, ஆமாம் இது வேணாம், அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்தால் தான் நாளைக்கு நம்ம ஜெயிக்க முடியும்னு எடப்பாடி நம்பிக்கையோடு நம்புறார். தேர்தலில் நேரடியாக களமிறங்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக பிரசாந்த் கிஷோர் உருவெடுத்த பிறகு அவர் வந்து நான் தேர்தல் வியூக பொறுப்பாளர் இதெல்லாம் எந்த கட்சிக்கும் செய்கிறதா இல்லை, நானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறார். இப்போ இதுக்கு தான் மார்ட்டின் இறங்கி பிரசாந்த் கிஷோரிடம் தொடர்பு படுத்தி நாளைக்கு எனக்காக நீங்கள் வந்து இப்போ எடப்பாடிக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே 500 கோடி ரூபாய் தொகை மார்ட்டின் லாட்ரி பிரசாந்த் கிஷோருக்கு கைமாறிடுச்சு. இப்போ எப்படி நாளைக்கு மார்ட்டின் சொன்னால் பிரசாந்த் கிஷோர் கேட்குறாரு அப்படின்னா, அர்ஜுன் ரெட்டி பிரசாந்த் கிஷோர் கம்பெனியில் வேலை செய்தார். ஒரு புரிதலுக்கு சொல்லணும்னா, மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிக்காக பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சப்ப மம்தா பானர்ஜி கிட்ட நேரடி தொடர்பில் இருந்தவர் அர்ஜுன் ரெட்டி.
இதனால் அவங்களுக்கு என்ன பயனடைஞ்சாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் நிறுவனம் மம்தா பானர்ஜி ஆட்சி வரத்துக்கு உதவி செய்ததுனால், அர்ஜுன் ரெட்டி நாளைக்கு மம்தா பானர்ஜிக்கு உதவிகரமாக இருந்ததுனால் ஆட்சிக்கு வந்த பிறகு மேற்கு வங்காளத்தில் இன்றைக்கி லாட்ரி சீட்டு லீகலாக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுக்கு எதானாலும் சரி அவங்க தொழில் நடக்கணும். 4 ஆண்டு காலமாக திமுக கூட இருந்து பார்த்துட்டாங்க. அவங்க கேட்டது 2 விஷயம். ஒன்று, எனக்கு தமிழ்நாட்டில் லாட்டரிக்கு லைசன்ஸ் கொடுன்னாங்க. இன்னொன்று, நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, மெரினா பீச்சிலேருந்து ஆரம்பித்து பாண்டிச்சேரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பீச்சுகள் எல்லாமே இன்றைக்கி அந்த கொடை வச்சு மர பெஞ்சு போட்டு பார்க்குக்கு போகிற மாதிரி, என்னடா தமிழ்நாட்டுக்குள்ளார பீச் இவ்வளோ சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குன்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்போம். அதெல்லாம் எதுக்காக ரெடி செய்யப்பட்டதுன்னா, கெசினோவோட லைசன்ஸ் கேட்குறாங்க மார்ட்டின் லாட்ரி. கெசினோ அந்த சென்ஸ் கடலில் சூதாடக்கூடிய கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டிடுவான். இந்த மாதிரி இந்தந்த பீச்சில் ஃபாரினர்ஸ் வருவான், தொழிலதிபர் வருவான், குடிப்பான், படுத்துக்குவான். ஒரு சின்ன போட்டில் ஏறி நாளைக்கு கேசினோ கோவா மாதிரி வெளிநாடுகள் மாதிரி அந்த கேசினோ கப்பலில் வந்து சூதாடுறதுக்காக லைசன்ஸ் கேட்குறாங்க. முதலமைச்சர் இந்த சூதாடக்கூடிய விஷயங்களை கொண்டுட்டு வந்துட்டாலோ லாட்டரியை கொண்டுட்டு வந்துட்டாலோ ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்துவோன்னு சொல்லி இவர் நாளைக்கு தவிர்த்துக்கிட்டே வந்தவர் ஒரு சூழ்நிலை முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்போ இவர்களால் நம்மளுக்கு பலன் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கிட்டே இவங்க டீல் பேசுகிறது என்னன்னா, நாங்கள் உங்களை ஆட்சி கொண்டுட்டு வர வைக்கிறோம், திமுக கூட்டணியை உடைக்கிறோம், பிரசாந்த் கிஷோரை உங்களுக்கு வந்து வேலை செய்ய வைக்கிறோம், உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃபண்டிங் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் நாளைக்கு கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமேலு எங்களுக்கு தமிழ்நாட்டில் லாட்டரி பிஸ்னஸை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணுங்கிறதுக்கு எடப்பாடி செவிசாச்சிட்டார். இதுதான் மேட்ரு. இந்த லாட்ரி தொழிலில் என்னங்க இவ்வளோ காசா, இதுக்கு போய் இவ்வளோ அடிச்சுக்கிறாங்களான்னு நீங்கள் கேட்கலாம்.
இல்லை
ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பழைய நினைவுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், படங்கள் பார்த்தால் கூட தெரியும். ஒரு நியாயமாக லாட்ரி நடத்தவனால நல்லா சம்பாதிக்க முடியாது. ஒரு நம்பரில் 100 டூப்ளிகேட் லாட்ரி போடுவாங்க. மார்ட்டின் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ஆனதுக்கு காரணமே 12 நாடுகளில் லாட்ரி தொழில் பண்ணுறாரு. டூப்ளிகேட் லாட்டரி ஓட்டுறதுனால தான் அந்த ஆள் கோடீஸ்வரன் ஆனது. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, நாளைக்கு கவுண்டமணி காமெடியில் கூட வரும், இது டூப்ளிகேட் லாட்டரி நீ வராத அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் எனக்கு விழுந்துருச்சுன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஒரு நம்பர் மாதிரி இருக்கும், ஆனால் அது பார்த்தா ஒரிஜினல் இல்லைன்றவாங்க. இது மாதிரியான விஷயங்கள் செய்கிறது எல்லாமே இவங்க வேலை. இங்கே லீகலைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நாளைக்கு இந்த கள்ள லாட்டரிகள் புழக்கம் அதிகமாகும். இங்கே இப்போ லாட்டரியே இல்லாமல் இருக்கிறப்பையும் தமிழ்நாட்டில் 3 சீட் லாட்டரின்னு ஒன்று இருக்குது. நிறையா சும்மா அந்த அயன் செய்கிறவர், இல்லை இட்லி கடை வச்சுருக்கிறவங்க, இல்லை நாளைக்கு ஆட்டோ ஓட்டுறவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களே நம்பர் கொடுப்பாங்க. ஒரு ஏஜென்ட் மாதிரி வருவான், நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு நீங்கள் ஒரு இந்த பேப்பரில் A4 size ஷீட்டில் 3 3 நம்பர் 555, 000, 111, அது மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் தோணுதோ ஒரு ஒரு நம்பருக்கு 50 ரூபா. நீங்கள் 100 நம்பர் எழுதி கொடுத்தாலும் அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்துடணும். அந்த நம்பர் வந்து அடுத்த நாள் கம்ப்யூட்டரில் விழும். என்ன நம்பர் விழுவுதோ அதுக்கு 25,000 ரூபா பணம். அவ்வளோதான். இதுதான் மேட்ரு.
இல்லை, அதான் இப்போ திமுக கூட்டணி உடைப்பதற்கான துரும்பு தான் aadhav arjuna அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம், உண்மை அதுதான்.
ம்
துரும்பு தான் இல்லை, அவங்க எண்ணம் அதுதான். நாளைக்கு இப்போ அது ஏன் இப்போ சரி திருமாவளவன் ஏங்க தன் சித்தாந்தத்தையும் மீறி நாளைக்கு பணத்துக்காக அர்ஜுன் ரெட்டிக்கு இவ்வளோ தூரம் கூஜா தூக்குகிறார்?
ம்
இப்போ பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நடந்தது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ரெட்டி தான் காரணம். திருமாவளவன் அறிக்கையை விடுறாரு. சில பத்திரிகையாளர்கள், சில ஊடகவியலாளர்கள், சில அரசியல் கட்சியை சேராதவர்கள், திமுக கூட்டணியை கலைக்க வேண்டும்னு நான் ஒரு விஷ எண்ணத்தை உள்ளவர்கள் இப்படிலாம் நாளைக்கு திரிக்கிறாங்கன்னு சொல்கிறாரே தவிர அது நாங்கள் திரிக்கல. திருமாவளவன் உடன் இருக்கக்கூடிய அர்ஜுன் ரெட்டி திரிக்கிறாரு. அதை செய்யறதுக்கு நீங்களும் நாளைக்கு துணை போறீங்கிறது தான் இங்கே பிரச்சனை.
இல்லை, ஆனால் அவர் நாங்கள் திமுக கூட்டணியில் உறுதியாக தான் இருக்கிறோம், நாங்கள் உருவாக்கின கூட்டணி அவர் சொல்லிட்டு தானே இருக்கிறாரு.
சார் அப்படின்னு சொல்லுவார், போவார். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் விஜய் இன்னைக்கு நான் கூட்டணி ஆட்சியில் நான் உங்களுக்கு பங்கு தரேன்னு சொன்னோன்னா உடனே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எப்படி கொள்கை சித்தாந்தம் பேச முடியும்? அப்போ நீங்கள் பதவிக்காக தான் ஆசைப்படுறீங்க, விஜய் கூப்பிட்டோன்னே போயிட்டீங்கன்னு நாளைக்கு ஆமாம் எனக்கு அவர் சீட்டு தரேன்னாரு, எனக்கு எம்பி சீட்டு தரேன்னாரு, அதனால நான் போனேன்னா மக்கள் உங்களை மதிப்பானா? அதனால ஓராண்டு காலம் திமுக கூட இருந்துட்டு ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை வரப்போ அதனால நாளைக்கு கூட்டணியை விட்டு பிரிகிறேன்னு காரணம் சொல்லிட்டு அவர் வெளில போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். காங்கிரசுடன் சாவும் வரை கூட்டணி இல்லைன்னு நான் இது வரைக்கும் 100 மேடைகளில் திருமாவளவன் பேசியிருக்காரு. இப்போ ராகுல் காந்தி கூட பக்கத்தில் உட்காந்து காஃபி சாப்பிட்றாரு. அதுக்காக திருமாவளவனோட வார்த்தை பொய்ன்னு நம்ம சொல்லிட முடியுமா? அவர் இன்னைக்கு பேசுவதுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு மது விலக்கு கொள்கையை யாரு நாளைக்கு நீங்கள் தான் சொல்கிறீங்க உங்கள் அறிக்கையில் 2017லேருந்து நான் அந்த கூட்டணியில் பயணிக்கிறேங்கிறீங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் மது ஒழிப்பை திடீர்னு ஏன் எடுத்தீங்க? இது அர்ஜுன் ரெட்டி பண்ண வேலை, மாநாடு நடத்துறது அவர் வேலை. ஏன்னா திமுக ரொம்ப அடிபட்டு எந்த சூழ்நிலையிலும் பூர்ண மது விலக்குன்னு சொன்னதுனால தான் 2016 நமக்கு ஆட்சி வர முடியாமல் போச்சு. அதனால் அந்த சப்ஜெக்டே தொடக்கூடாதுன்னு இருக்கிற திமுகவை இக்கட்டான நிலை கொண்டுட்டு வரதுக்கு வேணும்னே மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க. அதில் எடப்பாடியும் விஜயையும் கூப்பிடுவேன்னு அப்பயே வம்புழுத்து விட்டீங்க. மறுபடியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு திமுக மந்திரி சஃபலிங்கில் பண்ணுறப்ப உங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு 4 படத்தில் நடிச்சுட்டா உனக்கு தகுதி இருக்கான்னு உதயநிதியை விமர்சனம் பண்ணார். மறுபடியும் நீங்கள் நாளைக்கு வீடியோ போடுறீங்க எடுக்கிறீங்க போடுறீங்க எடுக்கிறீங்கன்னு 5 தடவை போஸ்ட் ஆகுது, 4 தடவை டெலீட் ஆகுது. இதுவும் நீங்கள் பண்ண பிரச்சனை. இப்போ அடுத்தது அம்பேத்கர் நூல் வெளியிடுறேன்னு விஜய் வெளியிட போகிறாரு, திருமாவளவன் முதல் பதிப்பு வாங்க போகிறாரு, அதுவும் நாளைக்கு அர்ஜுன் ரெட்டி பண்ணுற வேலைங்கிறப்ப அப்போ இதுக்குள்ளார இருந்துக்கிட்டு இவ்வளோ பிரச்சனைகளை ஏன் திருமாவளவன் சமாளிக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட வாங்கின தொகையை நீ திரும்பி கொடுன்னு கேட்குறாரு. நாளைக்கு நான் ஆட்டி வச்சபடி நீ ஆட்டி ஆகணும், நீங்கள் என்னை நாளைக்கு வெளில போ அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ என்கிட்ட நீ எம்பி சீட்டும் தரல, இல்லை என்கிட்ட வாங்கின காசை திரும்பி கொடுனா 200 கோடி ரூபாயை அர்ஜுன் ரெட்டியிடம் திரும்பி கொடுக்க முடியாமல் திருமாவளவன் திணறி கொண்டு அவர் ஆட்டி வச்ச பொம்மையாக நாளைக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்.
இல்லை, இப்போ விஜய் பங்கேற்ற அந்த விகடன் வெளியிடக்கூடிய அந்த நூல் வெளியீட்டாளர் கூட விஜய் பங்கேற்றாலும் அதனால் ஒன்றும் அரசியல் நோக்கம் உள்நோக்கம் கற்பிக்க வேண்டியதில்லை, அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு தானே திருமாவளவன் தரப்புல சொல்றதா இருக்காரு.
சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதாவது திரும்ப அவருடைய அறிக்கையிலேயே சொல்கிறாரு, இந்த நூலை தயாரிப்பதற்கு அர்ஜுன் ரெட்டி நீண்ட காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காரு.
ஏன் இந்த ரெட்டி நான் ஒரு அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கேன், அதுவும் அர்ஜுன் தானே அவரு.
இல்லை இல்லை, அதுதான் தப்பு பண்ணுறீங்க. அவருடைய ஒரு கம்பெனி நடத்துகிறாருல, அந்த கம்பெனியோட வேலை என்ன தெரியுமா? அது வந்து ஒரு அரசியல்வாதிகளையோ ஒரு ஸ்டார்ஸையோ நாளைக்கு உங்களுடைய நெகட்டிவ் இமேஜை அழித்து உங்களை பாசிட்டிவாக இமேஜ் காட்டுவதற்கு தான் அந்த கம்பெனியோட வேலையை. ஒரு புரிதலை சொல்லணும்னா, இப்போ கூகுளில் போய் நாளைக்கு திருச்சி சூர்யான்னு போட்டால் நீங்கள் என் பேரு கீழே இந்த டெய்ஸி ஆடியோ மேட்ரு பிஜேபி விட்டு வெளில வந்தது இந்த மாதிரிலாம் விமர்சனங்கள் வரப்போ ஓ இவன் நெகட்டிவ் போலான்னு சொல்லிடக்கூடாதுன்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட நான் போய் நாளைக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி பணம் கொடுத்துட்டேன்னா என்னுடைய ஆர்டிக்கல் எல்லாத்தையும் நாளைக்கு கொண்டு போய் 13வது பேஜ் 15வது பேஜில் சர்ச் இன்ஜினில் லொக்கேட் பண்ணி வச்சுட்டு முன்னாடி என்னையை பற்றி அவரை மாதிரி ஒரு வள்ளல் கிடையாது, அவரை மாதிரி ஒரு தியாகி கிடையாதுன்னு என்னையை பற்றி இவங்களே டொமைன்ஸ் கிரியேட் பண்ணி பாசிட்டிவ் இமேஜஸ் கொடுத்து பெய்டு ப்ரமோஷன்ஸ் ஆர்டிகல்ஸ் போட சொல்லி நாளைக்கு என் பேரை போட்டால் நல்ல செய்தி வர மாதிரியும் என்னோட எல்லாருமே இப்போ நம்ம கூகுளில் போய் ஒருத்தரை பற்றி சர்ச் பண்ணால் அதை வச்சு ஃபஸ்ட்டு பேஜ் பார்ப்போம், செகண்ட் பேஜ் பார்ப்போம், அதுக்கு மேலே பார்ப்போமா? அதனால நம்மளோட ஒன்று முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருவாங்க, இல்லை பின்னாடி தள்ளி வச்சுருவாங்க. இதுதான் இவங்களுடைய தொழிலே. அப்படி இருக்கிறப்ப இவர் ஏன் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா மாறுறாருன்னா, பிரசாந்த் கிஷோர் நிறுவனத்தில் வேலை செய்த வரைக்கும் இதே நிறுவனங்கள் தொடங்குவதற்கு முன்னாடி இவர் செஞ்ச தொழில்கள் எல்லாத்துலேயும் அரசாங்க பதிவேட்டில் இவருடைய பெயர் அர்ஜுன் ரெட்டி தான். மம்தா பானர்ஜி இன்னைக்கு அர்ஜுன் ரெட்டின்னா அவங்கள கூப்பிடுறாரு. என்ன அவங்க அது அரசியல் தலைவர்கள்ட்ட அவருக்கு இருக்க அறிமுகம். நாளைக்கு இவரை பார்த்தால் அவருடைய பெயர் இதுதான் வச்சிருக்கிறப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார அரசியல் ஆசை வந்து பதவி ஆசை வந்து இங்கே நீங்கள் கால் ஊன்றப்ப மட்டும் ரெட்டின்னு பேர் வச்சா அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். இது இப்போ ஒரு பெரிய லாபி இருக்குது. என்ன அப்படின்னா, ரெட்டின்னு பேர் வச்சிருந்தா நார்த்துலலாம் உங்களுக்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ். இங்கே நிறையா இப்போ உங்களுக்கு இந்த கோனார யாதவ்னு சொன்னதுக்கு அப்புறமேல எல்லா பேரும் பின்னாடி பேரை யாதவ்னு சேர்த்துட்டு அகிலேஷ் யாதவ் என் சொந்தக்காரங்கிறாங்க. சீரியஸா அந்த மோடியே வந்து இங்கே வந்தோன்னே தேவநாதன் யாதவ் ஏன் ஒன்றுமே இல்லாத வெத்தி பீஸை தூக்கி பிடிச்சாரு சொல்லுங்க.
ம்.
ஓ துமாரா யாதவே அப்படின்ட்டாரு.
ம்.
அடப்பாவிரே, அவன் இங்கே சும்மா கடந்த வேண்டாங்கிற மாதிரி அந்த சமுதாய பேர் ஒருத்தவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இந்த சிண்டே அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அந்த ஒரு ஐடென்டிட்டி ஃபேக்டருங்கிற மாதிரி இவங்க வந்து இந்த ரெட்டிங்கிறது நாளைக்கு போனால் திருப்பதி பெருமாளை தெரியாதவன் இந்தியாவில் இருப்பானா, அங்கே நாளைக்கு ரெட்டிங்க தான் அப்படிங்கிறப்ப ஓ ரெட்டியே அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. இப்போ முன்னாடி உங்களுக்கு அது அடையாளமாக இருந்துச்சு. இங்கே அரசியல் ஆசை வந்ததுக்கப்புறம் இந்த பெய்டு ப்ரமோஷன் பண்ணக்கூடிய யூடியூப் சேனல்களில் என் பேரை நீ இப்படி தான் போடணும்னு சொல்லியும் கூகுளில் நாளைக்கு அவங்களோட அரசியல் பதவியேடுகள் பழைய ஆர்டிகல்ஸ் எதுவும் இல்லாத அளவுக்கு மற்றவனுக்கே செஞ்சு தரவன் அவன் ஓனருக்கு செஞ்சுக்க மாட்டானா, அந்த அடையாளத்தை மறைத்து விட்டார். நாளைக்கு நீ ஏன் அரசியலுக்குள்ளார வரப்போ இவ்வளோ நாள் பெருமையாக வச்சிருந்த ரெட்டியை இப்போ ஏன் தூக்குறேன்னு நான் அடிக்கடி சொல்கிறேன். இதுதானே நான் அதாவது இல்லாத இப்போ நாளைக்கு உங்கள் ஜாதி பேரை சொல்லி நீங்கள் வச்சுக்காத ஒரு உங்கள் ஜாதியை சொல்லி உங்கள் பேரை சொன்னேன்னா எனக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
நீ வச்சிருந்தாலே இவ்வளோ நாள் பெருமைன்னு அதை தானே சொல்கிறேன்
இல்லை, அது அப்போ நூல் வெளியீட்டு விழால அதிகமான பங்களிப்புகளை அவர் செஞ்சிருக்கிறாரு சொல்றீங்க.
சார். கிடையாது, அதை தான் சொல்ல வந்தேன். நூல் வெளியீட்டு விழாவில் இவர் தான் கஷ்டப்படுறாருன்னு இவர் அறிக்கையிலேயே சொல்கிறவர். ஒரு பதிப்பகத்துக்கு மேலே தலையில் தூக்கி நீங்கள் பாரத்தை போடுவது நியாயமானு திருமாவளவன் சொல்லணும். இப்போ நம்மளும் ஒரு சில பதிப்பகத்துக்கு போவோம். நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன், நீங்கள் பதிப்பகம் வச்சுருக்கிறீங்க, நான் கொடுத்தா நீங்கள் என்கிட்ட என்ன கேட்பீங்க?
யாரை கூப்பிடணும்ன்றது
அதெல்லாம் கேட்கவே மாட்டீங்க. பதிப்பகத்துக்கு என்ன வேலை இருக்குது? நாளைக்கு நான் எழுதி கொடுத்தேன்னா பிரிண்ட் பண்ணுவீங்க, பிரிண்ட் பண்ணதுக்கு பணம் கேட்பீங்க, பணத்தை கொடுப்பேன், அவ்வளோதானே உங்கள் வேலை.
ம்.
எந்த பப்ளிகேஷன் ஆச்சு நாளைக்கு இவங்கள தான் நீ கூப்பிட போகணும், இதை தான் செய்யணும்னு சொல்லுவாங்களா? செய்ய மாட்டாங்க. சரி, அதற்கு படியே நாளைக்கு விகடனும் இவரும் இணைந்து செய்கிற இடத்துல நாளைக்கு இப்போ அர்ஜுன் ரெட்டி வேணாம் நீங்கள் விஜயை கூப்பிடாதீங்கன்னு சொன்னால் நாளைக்கு விகடன் அதை மீறி செய்யப்போதா?
முடியாது.
உருவாக்குனது யார்? ஸ்கிரிப்ட் யார்? மெயினான அந்த கிரியேட்டரே நீ தானே. அப்போ நீ எதுக்கு நாளைக்கு அவன் சொல்கிறத கேட்குற? அப்போ உன்னுடைய அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதுனால தானே நீ அந்த வேலை பார்க்குற. சரி, நான் இதுக்கே இன்னொரு கேள்வி கேட்குறேன். இப்போ அம்பேத்கர் நூலை வெளியிடுவதற்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் நாளைக்கு அவருடைய மாநாட்டில் நாளைக்கு அம்பேத்கரை வரைஞ்சி ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுட்டதுனால நாளைக்கு அவர் அம்பேத்கருக்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டாரா? இப்போ அம்பேத்கர் நூலை வாங்குவதற்கு விஜய்க்கு தகுதி இருக்குதுன்னா அப்போ அண்ணாமலைக்கும் தகுதி இருக்குது, அன்புமணி ராமதாஸுக்கும் தகுதி இருக்குது.
இல்லை, ஒரு கொள்கை தலைவராக அம்பேத்கரை வச்சிருக்காருல்ல விஜய்.
சார், அவர் கொள்கையவே அவர் தெளிவாக பேசலை சார். அதுலேயே 1008 சர்ச்சைகள் இருக்கிறப்ப நீங்கள் வெறும் கொள்கை தலைவர்னு சரி, தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி இது வரைக்கும் அம்பேத்கரை அவமதிச்சிருக்காங்க சொல்லுங்கள்?
எல்லாரும் ஏற்றுக்கொண்டதானே?
பெரியாரை கூட அவமதித்தவர்கள் உண்டு, தனிப்பட்ட முறையான பர்சனல் வாழ்க்கையை விமர்சனம் செய்தவர்கள் உண்டு. அம்பேத்கரோட வாழ்க்கையில் யாராவது விமர்சனத்துக்குள்ளாக்குனதோ இல்லை அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னவங்க இருக்கிறாங்களா? கிடையாது. நீங்கள் அப்படி இருக்கிறப்ப நீங்கள் நாளைக்கு அம்பேத்கருக்கு இன்னும் ஜாதி சாயம் இருக்கிறது அப்படின்னு பேசக்கூடிய திருமாவளவன் நாளைக்கு எங்களுடைய கட்சி தான் முதல்ல அம்பேத்கருக்கு சென்னையில் மாலை போடணும், பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ, அதுக்கப்புறம் தான் முதலமைச்சரே போடணும். நீங்கள் தான் நாளைக்கு ஜாதி சாயத்தை பூசக்கூடிய நபர். நீங்கள் அம்பேத்கரை ஒரு வளையத்துக்குள்ளார வச்சுருந்தவங்க எல்லாருமே ஏற்றுக்கக்கூடியவங்க தான். நீங்கள் தான் ஒரு வளையத்துக்குள்ளார வச்சிருக்கிறீங்க.
ம்
அவர் வெறும் ஃப்ளெக்ஸில் வச்சாருன்னு நாளைக்கு அவருக்கு அந்த தகுதி இருக்குன்னு நினச்சிங்கன்னா அப்போ அண்ணாமலைக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் அம்பேத்கருடைய நூலை வெளியிடுறதுக்கோ வாங்குறதுக்கோ தகுதி இருக்குதா இல்லையா? நியாயமாக சொல்லுங்கள்.
ம்.
விஜய்க்கே இருக்குங்கிறப்ப இவங்களுக்கு இருக்குல்ல. அப்போ விகடன் ஒருவேளை அண்ணாமலையோ அன்புமணி ராமதாஸையோ அந்த நூல் வெளியீட்டு விழா கூப்பிட்டால் திருமாவளவன் கலந்து கொள்வாரா? நீங்கள் மதுவிலக்கு கொள்கை கொண்டுட்டு வரப்போ அதானே சார் சொல்கிறீங்க. இந்த ஒரு ஒற்றை கொள்கையுடன் உடன்படுபவர்கள் யாராக இருந்தாலும் வான்னு சொன்னால் நீ மக்கள் நலனுக்காக அந்த மாநாடு நடத்துகிறோம். நாளைக்கு ஆனால் நீ பாஜக வரக்கூடாது, பாமக வரக்கூடாது, அது ஜாதி கட்சி, இது மதவாத கட்சின்னா அன்புமணி ராமதாஸ் என்னைக்காச்சும் நான் ஜாதி கட்சின்னு வெளில சொன்னாரா? இல்லை பாஜக இருக்கவங்க யாராச்சும் நான் மதவாத கட்சின்னு சொன்னாங்களா? நீங்கள் ஏன் மற்ற இப்போ நீ இவர் சொல்லிக்கிறாரு நான் ஜாதி கட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அப்படி தானே சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் ஏன் மற்றவங்களை ஃப்ரேம் பண்ணுறீங்க? இப்போ உங்களுக்கும் ஜாதி அடையாளம் தானே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவங்களாம் நாளைக்கு வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இப்போ அவங்க வந்து அந்த அம்பேத்கர் நூலை வெளியிட்டால் திருமாவளவன் போய் வாங்குவாரா? தினமலர் பத்திரிகைங்கிறது பாரம்பரியமாக பாஜகவோட ஆதரவு பத்திரிகைன்னு தெரியும். அதில் நாளைக்கு ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவனும் விஜயும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு போட்டது மட்டும் இல்லாமல் ஒரு பாக்ஸ் கட்டி யார் இந்த அர்ஜுன் ரெட்டி அப்படின்னு சொல்லி இவரோட பெரிய வாழ்க்கை வரலாறு போடுறாங்கன்னாலே இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிறத தானே நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு தேவை இங்கேருந்து அவரை வெளியில் அப்புறப்படுத்தணும். கம்யூனிஸ்டுகள்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடக்குது. நீங்கள் சீமான் ஏன் இன்னைக்கு கடுமையாக விஜயை தாக்குறாரு அப்படின்னா, விஜயோடைய ஜான் ஆரோக்கியசாமி டீமு நாளைக்கு ஒரு அலைன்ஸுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு அவங்க நாளைக்கு எடப்பாடி கிட்ட பேசி எடப்பாடி பேச்சுவார்த்தையை ஒத்து வரல முடிச்சாச்சு. எதனாலனா அந்த முதலமைச்சர் நாற்காலி சண்டைங்கிறது ரெண்டு பேர் கூட அது முத்துது. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அகில இந்திய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், வேல்முருகன், இது மாதிரியான முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கள் ஐஜேகே கிட்ட பேசி கொஞ்சம் உடன்பட்டதாக சொல்கிறாங்க. கிருஷ்ணசாமி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பேசுகிறப்ப கூட சீமானா அவங்க பொருட்படுத்தலை, சீமான்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறாங்க. அதுதான் சீமானோடைய விரக்திக்கு காரணமாக இன்றைக்கி விஜய் விமர்சனம் செய்கிறார். ஸோ இங்கே திமுக கூட்டணியிலிருந்து நீங்கள் கட்சியை பிரித்தாதான் விஜய்க்கும் சரி எடப்பாடிக்கும் சரி நாளைக்கு சர்வைவலுங்கிற மாதிரி இருக்கிறதுக்காக அதற்கு ஒரு டூலாக தான் அர்ஜுன் ரெட்டி பயன்படுகிறார். இந்த கலவரத்தை தூண்டி விடுறதுக்கு தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பணங்கள் எல்லாமே எடப்பாடிக்கு முழுமையாக இவர்கள் தான் ஃபண்டிங் பண்ணுறாங்க. இப்போ பிஜேபி ஃபஸ்ட்டு என்ன செஞ்சிச்சு, எடப்பாடிக்கு நம்பகத்தன்மையாக இருந்த தலைவர்களை அவரை விட்டு விலக்கி அவருக்கு எதிரியாக மாற்றி விட்டாங்க. தங்கமணி, CV Shanmugam, Velumani இவங்க எல்லாத்தையுமே இவருக்கு நெகட்டிவாக ஆக்கி விட்டாங்க. ஏன்னா இதெல்லாமே இவருக்கு ரொம்ப நம்பகத்தன்மையாக இருந்த தலைவர்கள். இப்போ அவருக்கு சாதகமான ஆள் யாரும் இல்லை. இப்போ அடுத்தது அவரோட ஃபினான்ஷியல் ஃபண்டிங் டீமாக அடிச்சு நொறுக்குறாங்க. ஆள் பலமும் இல்லை, பணபலமும் இல்லை. அப்படிங்கிறப்ப நாளைக்கு ஒன்று அவரை கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிறதுக்கும் வழி இருக்குது, இல்லை வேணான்னு அடித்து ஈஸியாக தூக்கி எறிகிறதுக்கும் வழி இருக்குது. அதை எதை நோக்கி பயணிக்க போகுதுங்கிறது பிஜேபி முடிவு செய்யும்.